அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி. மகா சிவராத்திரிங்கிறது ஒவ்வொரு வருஷமும் மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் வரக்கூடியது. அதாவது பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த மகா சிவராத்திரிங்கிறது. இந்த மகா சிவராத்திரியோட வரலாறு என்னென்னா, ஒரு சமயம் பிரளயம் ஏற்பட்டது. அந்த பிரளய காலத்தில் உலகத்தில் உள்ள ஜீவராசிகள் எல்லாம் வந்து அழிஞ்சு போகிறது. இதை பார்த்துன்னு பார்வதி தேவியால் சும்மா இருக்க முடியல. அதனால் வந்து நேராக பிரம்மதேவனை போய் இப்படி இருக்க, இதுக்கு என்ன பண்ணுறது, ஏன் இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு இந்த பிரளயத்தை ஒன்றும் பண்ண முடியாதுமா, இதை நீ காப்பாற்றணும், மக்கள் உயிர்கள்லாம் காப்பாற்றணும்னா சிவபெருமான் தான் பண்ண முடியும், வேறு யாராலையும் பார்க்கவும் முடியாது, காப்பாற்றவும் முடியாது அப்படின்னு சொல்லிடுறார். உடனே வந்து பார்வதி தேவி வந்து சிவனை நோக்கி சிவ சிவ சிவா நமச்சிவாயம் நமச்சிவாயம் சிவா சிவா நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு ராப்பகல தூக்கம் இல்லாமல் சிவனை நோக்கியே தவம் பண்ணிட்டு இருக்கா. அவருடைய பேரை தான் சொல்லிகிட்டே இருக்கா, சிவ சிவா நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு. இப்போ சிவபெருமான் அவருடைய அந்த இதுக்கு இறங்கி மனசு இறங்கி நேராக அவருக்கு பிரதட்சணமாக காட்சி கொடுத்து, ஏன் என்ன அப்படிங்கும்போது, இந்த மாதிரி உலக உயிர்கள்லாம் இந்த பிரளயத்தில் இப்படி போயின்னு இருக்க, இதெல்லாம் நீங்கள் காப்பாற்றணும், இந்த பிரளயத்தை நிறுத்துங்கோ அப்படிங்கிறா. சிவபெருமான் சரிம்மா நான் உடனே நிறுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லும்போது, இன்றைக்கி வந்து நான் உனக்கு காட்சி கொடுத்த தினம் சிவராத்திரி அப்படிங்கிறார். ஓ அப்படியா அப்படின்னு பார்வதி கேட்குறான். அப்படின்னா இன்றைய தினத்தில் உங்களை வழிபடுறவா எல்லாருக்கும், தெரிஞ்சு வழிபட்டாலும் சரி தெரியாமல் வழிபட்டாலும் சரி, அவள் எல்லாருக்கும் நீங்கள் வந்து நல்லது நடக்கிறதுக்கு அருள் புரியணும், அவள் எல்லாரும் சுபிட்சமாக இருக்கணும் அப்படிங்கிறா. சிவபெருமான் சரி நான் அப்படியே வந்து வரம் கொடுக்குறேன், அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுறார். இதுதாங்க சிவராத்திரியோட வரலாறு. இப்படி தான் சிவராத்திரிக்கு என்னென்னமோ சொல்கிற. பார்வதியோட வந்து சிவபெருமானுடைய கண்ணை பார்வதி விளையாட்டாக மூடினா உலக உயிர்கள்லாம் அந்த மாதிரி சம்பிச்சு போச்சு அப்படின்னு நிறையா கதைகள் சொல்கிறேன். இப்படியும் ஒரு கதைகள் இருக்குது. இப்போ இந்த சிவராத்திரியில் சிவபெருமானை வந்து தெரிஞ்சு வேண்டினாலும் சரி தெரியாமல் வேண்டினாலும் சரி நல்லது நடக்குங்கிறதுக்கு ஒரு ரெண்டு கதை சொல்கிறேன். ஒரு குரங்கு ஒன்று, அது வந்து ஒரு வில்லுவ மரத்து மேலே ஏறி அந்த மரத்தில், குரங்கு தான் உங்களுக்கு தெரியும், அந்த கிளைக்கு கிளை தாவும், அது பண்ணும் இது பண்ணும். அதில் அந்த மரத்தில் உள்ள கிளைகளில் இருக்கிற அந்த இலைகள்லாம் வந்து உங்களுக்கு தெரியும், வில்லுவ இலை 3 இலை இருக்கும். அது வந்து இந்த குரங்கு போட்ட ஆட்டத்துலேயும் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக மரத்துலேருந்து உதிர்ந்து கீழே இருக்கிற சிவபெருமான் lingam இருந்தது, அது மேலே விழுந்தது. இதுவும் அந்த கிளையில உட்காந்து ஒவ்வொரு இலையாக உரிச்சு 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 கீழே போட்டுனே இருந்தது, பிச்சு பிச்சு எல்லாமே அந்த சிவலிங்கத்தின் தலையில தான் விழுந்தது. இப்போ விடிஞ்சு போச்சு. விடிஞ்சு போனோடனே அந்த குரங்கு கீழே இறங்கிட்டு, கீழே இறங்கினோடனே சிவபெருமான் அந்த குரங்கை காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்தோன்னே, நீ இந்த மாதிரி பூஜை பண்ணதுக்கு எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம், இன்னைக்கு சிவராத்திரி அப்படின்னா. அந்த குரங்குக்கு என்ன இன்னைக்கு சிவராத்திரியா, எனக்கு தெரியாது, நான் எங்கே உங்களுக்கு பூஜை பண்ணினேன் அப்படின்னா, நீ தானே மேலேருந்து வில்வத்தெல்லாம் எனக்கு வந்து பறித்து கீழே போட்டேன், அது வந்து என்னுடைய மனசுக்கு வந்து ரொம்ப திருப்தியாக இருந்தது, நீ தெரிஞ்சு போட்டாலும் சரி தெரியாமல் போட்டாலும் சரி, இன்றைக்கி சிவராத்திரியில் நான் முழுக்க நீ கண் முழிச்சுக்கிட்டு எனக்கு வந்து நீ வந்து இந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணதுனால உனக்கு நான் வரம் தரப்போகிறேன், நீ வந்து அடுத்த பிரிவில் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறப்ப அப்படின்னு சொல்கிறார். முசுகுந்த சக்கரவர்த்தின்னு மகாபாரதத்தில் வருவார் அப்புறமா. முசுகுந்த சக்கரவர்த்தினா அவர் மனித உடல் குரங்கு மூஞ்சி. ஏன் மனுஷ உடல் குரங்கு மூஞ்சி சிவபெருமான் ஏன் இப்படி ஒரு ஓரவஞ்சனை பண்ணாருன்னு உங்களுக்குலாம் தோன்றதா? ஓரவஞ்சனை பண்ணலை, கரெக்டாக தான் அவர் பண்ணியிருக்கார். அவனுக்கு மனித பிறவி தான் கொடுத்தார். ஆனால் இந்த குரங்கு என்ன சொல்லிட்டு, சிவபெருமானே எனக்கு மனுஷ பிறவியே வேண்டாம், எனக்கு பிறவியே வேண்டாம், எனக்கு நான் என்னோட இது இப்பவே முடிஞ்சு போயிடணும் அப்படிங்கும்போது சிவபெருமான் சொல்கிறார், இல்லை இல்லை, நீ வந்து எனக்கு இப்போ பூஜை பண்ணின இல்லையா, அதனுடைய பலன் வந்து நீ அனுபவிச்சு தான் ஆகணும், நான் உனக்கு வரன் கொடுத்து தான் ஆகணும், நீ மனிதனாகவே பிறப்ப அப்படிங்கும்போது அப்போ அந்த குரங்கு சொல்லிட்டு, இல்லை மனுஷனாக பிறந்தா குறையில்லாத மனிதனே கிடையாது, எல்லா மனிதனுக்கும் குறை உண்டு, பேராசை உண்டு, எல்லாம் உண்டு. நான் அப்படிப்பட்ட குறையுள்ள மனிதனாக பிறக்க நான் விரும்பலை அப்படிங்கும்போது, இல்லை நீ வந்து மனித பிறக்கணும் போது அப்போ அந்த குரங்கு சொல்கிறது, அப்போ நான் வந்து மனித உடலோட குரங்கு மூஞ்சியாக இருக்கட்டும் எனக்கு அப்படின்னு கேட்குறது அந்த குரங்கு. ஏன் அப்படிங்கிறார் சிவபெருமான். இல்லை அப்போ தான் வந்து மனிதனுக்கு வந்து குறை உண்டு, ஒவ்வொரு மனிதனும் குறை உள்ளவங்கிறத எல்லாருக்கும் தெரியணும். அப்போ தான் நானும் எந்த தப்பும் பண்ணாமல், ஓஹோ நமக்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்லி நானும் எந்த தப்பும் பண்ணாமல் இருப்பேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரி உனக்கு அப்படியே தந்தேன்னுட்டார். அதனால தான் முசுகுந்த சக்கரவர்த்திக்கு மனுஷ உடல் குரங்கு மூஞ்சி. அவன் அப்படியே அந்த குரங்கு மூஞ்சி மனித உடலையே கொஞ்ச நாளைக்கு இருந்து அதுக்கப்புறம் சிவபெருமானுடைய காலடியை போய் சேர்ந்தான். இது ஒரு கதை. இன்னொரு கதை என்னன்னா, ஒரு வேடன் ஒருத்தன் பகல் முழுக்க வேட்டையாட போனால் ஒன்றும் வேட்டைக்கெல்லாம் ஒன்றுமே கிடைக்கல, அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. சிங்கம், புலி, கரடி, மான் எதுவும் அன்றைக்கி அவனுக்கு அவனுடைய நேரம் அவனுக்கு எதுவுமே கிடைக்கல. என்னடா பண்ணுறதுன்னு அப்படியே போயிட்டு வரும்போது சாயந்தரம் நேரம் ஆயிடுது. சாயந்தரம் நேரம் ஆனால் சிங்கம் புலி வந்துடுதுன்னு அடிச்சு போட்டுரும், காட்டில் வழியும் தெரியல, என்ன பண்ணுறது அப்படின்னு என்ன பண்ணால், அங்கே இருக்கிற ஒரு வில்ல மரம் ஒன்று இருந்தது, அது மேலே ஏறிட்டான். அது மேலே ஏறி உட்காந்துட்டான். ராத்திரி முழுக்க இங்கே உட்காந்துடலான்னு. அவன் கிட்டக்க வந்து பார்த்தபோது ஒரு சிங்கம் ஒன்று இருந்தது. ஆகா, இந்த சிம்மத்துக்கிட்டே நம்ம தப்பிக்கணும், சிங்கத்துக்கிட்டே நம்ம தப்பிக்கணும்னா நம்ம இந்த மரத்து மேலேயே இருக்க வேண்டியதான், வேறு வழி இல்லை, ராத்திரி நேரம் வேறு, அதை எங்கே குறி பார்த்து அடிக்கிறது, அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மரத்து மேலேயே இருந்துட்டான். மரத்து இந்த சிங்கமும் அங்கே கொஞ்சம் போயிடுச்சு. அப்படியே இவன் மரத்து மேலேயே இருந்துக்கிட்டு சரி தண்ணி குடிக்கணும்னு பார்க்கும்போது தண்ணியை குடிக்க போனான்னா அவனுக்கு அந்த கை காலெல்லாம் நடுங்கி அந்த தண்ணியெல்லாம் அப்படியே கீழே கொட்டிட்டு, சரி ஓ தண்ணி இல்லைன்னா என்ன பண்ணுறோன்னு சொல்லிட்டு அந்த மரத்து மேலேயே அப்படியே உட்காந்துக்கிட்டு ராத்திரி முழுக்க தூங்கலை, பொழுது போகணுமே என்ன பண்ணுறது. அதனால அந்த வில்ல மரத்துலேருந்து ஒவ்வொரு கிளையாக அந்த இலை இருக்கும் இல்லையா, அது ஒவ்வொரு இலையாக பிச்சு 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 போய் கீழே போட்டுருந்தான். விடிய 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 கீழே போட்டு விடிஞ்சு போச்சு. விடிஞ்சு போனோடனே எல்லா இலையும் கிழிச்சு கீழே போட்டு கீழே இறங்கிட்டான். கீழே இறங்கி அப்படி போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு மான் வந்தது. அந்த மானை வந்து குறிப்பார்த்து அடிச்சிட்டான். அடித்து மான் செத்து போச்சு. தூக்கி தோலில் போட்டுக்கிட்டு வீட்டுக்கு போகிறான். குழந்தைகளுக்கும் ஒய்ஃபுக்கும் சாப்பாடு கொடுக்கணும், என்னால் எல்லாரும் நேற்றுலேருந்து பட்னியாக இருப்பாள், என்ன பண்ணுறது அப்படின்னு போகும்போது எதிர்த்தாப்புல ஒரு அந்தனர் ஒருத்தர் வந்தார். அவர் வந்து எனக்கு வந்து பசிக்கிறது, ஏதானு கொடு அப்படின்னு. என்கிட்ட நீங்கள் என்ன இருக்குது, நான் மான் வேட்டையாடினேன் அப்படின்னு சொல்லி அந்த மானை பாதி அறுத்த பாதி அவருக்கு கொடுத்துட்டு மீதி அவன் எடுத்துன்னு போயிட்டு வீட்டில் போய் நல்லா சமைச்சு கிமைச்சு எல்லாரும் சாப்பிட்டா. இவனுடைய இறுதி காலம் வரும்போது சிவபெருமான் அவனுக்கு காட்சி கொடுத்தார். காட்சி கொடுத்தோடனே அவனுக்கு ஒன்றும் புரியல, எனக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்தாரா என்ன ஏது அப்படின்னு அவன் வந்து சிவபெருமான் சொல்கிறார், நீ வந்து உனக்கு தெரியாமையே நீ எனக்கு வந்து அபிஷேகம் பண்ணி அந்த மரத்து மேலே ஏறின இல்லையா, உன் குடுவையில் இருந்த தண்ணியெல்லாம் கீழே கொட்டி போச்சு, நீ தண்ணி குடிக்கல, கீழே கொட்டி போச்சு, அது எனக்கு என் தலை தான் விழுந்தது, அதை நான் அபிஷேகமாக ஏற்றுக்கிட்டேன். உனக்கு பொழுது போகாமல் நீ வந்து இந்த இலையை பிச்சு பிச்சு போட்ட இல்லையா, அதை நான் அர்ச்சனையாக ஏற்றுக்கிட்டேன்.
ஆச்சா, அன்னைக்கு சிவராத்திரி வேற, உனக்கு இன்னைக்கு சிவராத்திரின்னு தெரிஞ்சதோ தெரியாதோ, இன்னைக்கு சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு யார் என்ன இந்த மாதிரி பூஜை பண்ணினாலும் அவளுக்கு நான் வந்து நல்ல விஷயங்களை செய்வேன் அப்படின்னு சொன்னார். அதனால உனக்கு என்ன வேணுங்கிற, எனக்கு என்ன வேணும் சிவனே, உங்களை நான் பார்த்துட்டேன். இதை பாரு, நீ வந்து எனக்கு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை பண்ணது மட்டும் முக்கியம் இல்லை, ராத்திரி முழுக்க தண்ணி கூட குடிக்காமல் இருந்து பட்னியாக இருந்து மறுநாள் காத்தால அன்னதானமும் நீ பண்ணிட்ட, அதனால கொஞ்ச நாளைக்கு இங்கே இருந்துட்டு பின் என்னை வந்து சேர்வாய் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் மறைஞ்சு போயிடுறார். அவன் கொஞ்ச நாளைக்கு நல்லபடியாக பொண்ணோட பிள்ளையோட பொண்டாட்டியோட சுகமாக வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் சிவனை போய் அடைந்தான். இதுதாங்க, தெரிஞ்சு சிவனை நீங்கள் வந்து வழிபட்டாலும் சரி, தெரியாமல் வழிபட்டாலும் சரி, நமச்சிவாயம் நமச்சிவாயம்னு நீங்கள் அது 10 தடவை சொன்னால் கூட போதும், உங்களுக்கு அந்த சிவபெருமானின் அருள் கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். வேறொரு சந்திப்பில் உங்களை
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.